ஹாய் வீவர்ஸ், எல்லாரையும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஸ்டைலிஷ் சேனலுக்காக உங்கள் மகேஷ். லஞ்ச் ரெடி பண்ண போகிறோங்க. இன்றைக்கி லஞ்சுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு தான். மீன் குழம்பு, மீன் வறுவல். மீன் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. மீன் குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்காங்க. பூண்டு பல் நசுக்கி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு வடகம், வெந்தயம், தேங்காய் கூட வெங்காயம் தக்காளி சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேங்க. குழம்பு ரெடி பண்ணலாம் வாங்க. ஸ்டவ் பற்ற வச்சுக்கோங்க. பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. முதல்ல வெந்தயம், பூண்டு, வடகம், கருவேப்பிலை, தேவையான அளவு கீறி வச்சிருக்கிற பச்சை மிளகாய், லேசாக ஒரு வதக்கு வதக்குனதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கணுங்க. வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. இப்போ அரிஞ்சு வச்சிருக்கிற தக்காளி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து வதக்குங்க. வெங்காயம் தக்காளி கொஞ்சம் சீக்கிரம் வதங்கணும்னா கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க, சட்டுன்னு வதங்கிடும். மஞ்சத்தூளுங்க, மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு வதக்கு வதக்குங்க. இது வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். உங்கள் வீட்டுக்கு தேவையானதை நீங்களே வீட்டிலேயே ரெடி பண்ணுங்க. பெரும்பாலும் கடையில் வாங்குறத தவிர்த்துடுங்க. இது வீட்டிலேயே ரெடி பண்ண குழம்பு தூளுங்க. தேவையான அளவு போட்டுக்கிறேன். எங்கள் வீட்டில் நாலு பேருக்கு நாங்கள் குழம்பு வைக்கிறோம். அதுக்கு தேவையான அளவு நான் செய்கிறேன். உங்கள் வீட்டில் எப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் வந்து சமையலுக்கு கல் உப்பு தாங்க பயன்படுத்துவேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மிளகாத்தூளை ஒரு வதக்கு வதக்குனதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ புளி கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் வாங்க. மிளகாத்தூள் போட்டு மிளகாத்தூள் நல்லா கொதி வந்துட்டுங்க. மிளகாத்தூள் வாடை போனதுக்கப்புறம் புளி சேர்த்துக்கோங்க.
புளி ஊற்றி புளி கொஞ்சம் கொதிச்சிடுச்சுங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் கூட கொஞ்சம் வெங்காயம் தக்காளியும் சேர்த்துருக்கேங்க. குழம்பு நல்லா ருசியாக இருக்கும் இந்த மாதிரி அரைச்சி போடும்போது. குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சிங்க. இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற மீனை சேர்த்துடலாம் வாங்க. மீன் போட்டு குழம்பு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே கொதிச்சாலே போதும். இல்லை மீன் கரைஞ்சிடும். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டால். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இறக்கிடலாம். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சிங்க. எப்போதுமே நான் மீன் குழம்பு செஞ்சேன்னா மறுநாளைக்கு சேர்த்து வர மாதிரி தான் செய்வேன். நம்ம வீட்டில் வைக்கிற குழம்பு எல்லாமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கணும்னா நம்ம வீட்டிலேயே தாங்க தூள் ரெடி பண்ணணும். கடையிலேருந்து வாங்குறத தவிர்த்துடுங்க, வீட்டிலேயே ரெடி பண்ணுங்கள். குழம்பு தூள் எப்படி ரெடி பண்ணலாங்கிறத இன்னொரு வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன்.